செல்லும் பாதையில் புயல் போன்ற பிரச்சனைகளை தனியாக சந்தித்த உனக்கு சிறு தூறலுக்கு எதற்காக குடையை தேடிக் கொண்டிருக்கின்றாய்? தேவைக்காக மட்டுமே உன்னோடு பழகும் சிலரை தூக்கி எறி. பல கோடி மனிதர்களில் சில பேரை இழப்பதால் உனக்கு எந்த ஒரு இழப்பும் இல்லை. சிந்தித்து பார்த்தால் ஒரு உண்மை உனக்கு புலப்படும். அந்த உண்மை என்னவெனில், இங்கு எதுவுமே உண்மை இல்லை என்பதே. எல்லாம் அவரவர் பக்கம் நியாயங்களே. எல்லாவற்றிற்கும் பயந்து சாகாதே. எதுவாயினும் பார்த்துக் கொள்ளலாம். கொஞ்சம் பணத்தை மட்டும் சம்பாதி. அறமற்ற சமூகம் ஒரு குப்பை கூளத்திற்கு சமம். அதில் வாழும் சில மனிதர்கள் மிச்சம் மீதி இரையை தேடி அலையும் நரிகள். அந்த நரிகளின் தந்திரத்திற்கு இரையாகிவிடாதே. வரலாற்று புத்தகங்களில் எழுதப்படாத கருப்பு பக்கங்கள் இருக்கும் எனில், அதன் முதல் பக்கத்தில் இருக்க வேண்டிய சரித்திர உண்மை, நீ எந்த மாற்றங்களை எதிர்பார்க்கின்றாயோ அவை நீ செய்ய தவிர்க்கும் செயல்களில் தான் ஒளிந்துள்ளது. மீண்டும் கூறுகின்றேன், நீ எந்த மாற்றங்களை உன் வாழ்வில் எதிர்பார்க்கின்றாயோ அவை நீ செய்ய தவிர்க்கும் சில செயல்களில் தான் ஒளிந்துள்ளது. செயல்படத் தொடங்கு. நன்றிகள்.